தோட்ட நிர்வாகங்களின் அடாவடிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுங்கள், நிலைமை தொடர்ந்தால் வீதிக்கு இறங்குவோம், tamil முற்போக்கு கூட்டணி கருத்து என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் சம்பள அதிகரிப்பு இம்மாதம் பத்தாம் தேதி முதல் வழங்கப்பட இருக்கின்ற நிலையில் தோட்ட நிர்வாகங்களினுடைய அடாவடித்தனமான செயற்பாடுகள் மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்திருக்கின்றன என்ற குற்றச்சாட்டுகளை அதில் பிரதானமாக சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த அரசாங்கம் தோட்ட நிர்வாகங்களுடைய தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என tamil முற்போக்கு கூட்டணியுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சம்பள அதிகரிப்பு விடயத்தை அரசாங்கத்துக்கு பதிலாக தோட்ட கம்பெனிகளை கையாள ஆரம்பித்து விட்டிருக்கின்றன. எனவே சம்பள அதிகரிப்பை நாங்கள் வரவேற்கிறோம். தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பை யார் பெற்றுக் கொடுத்தாலும் அதற்கு முழுமையான ஆதரவை நாம் தெரிவிப்போம். அதே சமயம் தவறுகள் இடம்பெறுமாயின் அதனை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு எமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையிலேயே தற்போது பெருந்தோட்ட நிர்வாகங்களது செயற்பாடுகளை அரசாங்கத்துக்கு சுட்டிக்காட்ட விளைகிறோம். சம்பள அதிகரிப்பு இம்மாதம் பத்தாம் தேதி முதல் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அதற்கு முன்பதாகவே கம்பெனிகள் தொழிலாளர்களை அடக்குவதற்கு முயற்சிக்கின்றன. பெரும்பாலான தோட்டங்களில் நாளொன்றுக்கு இருபத்தைந்து கிலோகிராம் தேயிலையை பறிக்குமாறு நிர்பந்திக்கப்படுகின்றனர். இதன் உடன்படிக்கைக்கு அப்பாலான ஒரு தான் தோன்றித்தனமான செயற்பாடாகவே அமைந்திருக்கிறது. பொருளாதார ரீதியில் பின்தள்ளப்பட்ட இந்த மக்களை பெருந்தோட்ட கம்பெனிகள் தொடர்ந்தும் இது போன்ற அடக்குமுறைகளால் அவர்களை ஒடுக்க நினைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அரசாங்கம் பெருந்தோட்ட கம்பெனிகளது செயற்பாடுகளை கண்காணிக்க வேண்டும். சம்பள அதிகரிப்பை பெயரளவில் பெற்றுக் கொடுத்து விட்டால் மாத்திரம் போதுமானதல்ல, மாறாக இந்த மக்களுக்கான பாதுகாப்பை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோலவே tamil முற்போக்கு கூட்டணியுடைய இணைத் தலைவர் திகாம்பரமும் திகாம்பரம் எம்பியும் பல்வேறு விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். தோட்ட கம்பெனிகள் மீண்டும் தமது அடக்குமுறைகளை தொழிலாளர்கள் மீது திணிக்க ஆரம்பித்து விட்டிருக்கின்றன. இந்த நிலை தொடருமானால் தொழிலாளர்களுடன் இணைந்து வீதிக்கு இறங்க வேண்டி ஏற்படும். எனவே அரசாங்கம் இந்த விடயத்தில் தோட்ட கம்பெனிகளுக்கான ஒழுங்கான தெளிவுபடுத்தலை வழங்க வேண்டும். எமது நல்லாட்சி காலத்தில் பெருந்தோட்ட சமூகத்துக்கு ஒரு பொற்காலத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தோம். ஆனால் தற்போது நிலைமை மாறிவிட்டது. தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு பெற்றுக் கொடுக்கப்பட்ட கையோடு நிர்வாகங்களினுடைய கெடுபிடிகளும் அதிகரித்து விட்டிருக்கின்றன. எனவே நாளொன்றுக்கு பதினாறு முதல் பதினெட்டு கிலோ வரை தேயிலை பறிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது பெரும்பாலான தோட்டங்களில் இருபத்தைந்து கிலோ தேயிலை பறிக்க வேண்டும் என நிர்பந்திக்கப்படுகிறது. தேயிலை நன்றாக விளையும் காலத்தில் இருபத்தைந்து கிலோ தேயிலை பறிப்பது என்பது சாத்தியம். ஆனால் தேயிலை விளைச்சல் இல்லாத காலத்தில் எங்கு சென்று இருபத்தைந்து கிலோ தேயிலை பறிப்பது என்ற ஒரு கேள்வியும் அவரால் முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அது மாத்திரமன்றி அடாவடியாக தொழிலாளர்கள் பணி இடைநிறுத்தம் செய்யும் சம்பவங்களும் இடம்பெற்று வருகின்றன. மஸ்கெலியா கவரவல தோட்டத்தில் நிர்வாகத்தை எதிர்த்து கேள்வி கேட்டதால் எட்டு பேர் சுமார் நாற்பத்தைந்து நாட்களாக பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். இது போன்ற சம்பவங்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இம்முறை வெளியான சம்பள அதிகரிப்பை அடுத்து முன்னெடுக்கப்படுகின்றன. இவை யாவும் திட்டமிட்டு தோட்ட நிர்வாகங்களால் முன்னெடுக்கப்படுகின்றனவா இல்லையா என்பது இங்கு ஆராய்ச்சி கிடையாது. எனவே தோட்ட நிர்வாகங்களினுடைய அடாவடித்தனமான செயற்பாடுகளை தொழிலாளர்கள் மத்தியில் முன்னெடுக்க இடமளிக்க முடியாது என்பது எமது நிலைப்பாடு என்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் முக்கியமான விடயங்களாக இணைத்துக் கொள்கின்றோம்.